வணக்கம் அன்பான உறவுகளே, உங்கள் பிரபாகரன் பேசுவது. ஒரு குடும்பத்தில் நடந்ததான ஒரு உண்மை சம்பவம். ராமேஸ்வரம் பாம்பன் என்கிற பகுதியில் ஒரு தாய் தகப்பன் அவர்களுக்கு சொந்தமான ஒரு படகு இருக்கிறது. அவர்களின் இரண்டு பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், இரண்டு ஆண் பிள்ளைகள் இருந்தன. அப்போ குடும்பத்தின் வறுமைகள் மிகவும் கொடியதாக இருந்தது. குடும்பத்தினுடைய கஷ்டம் தாங்க முடியாமல் சகோதரன், அதாவது இரண்டு ஆண் பிள்ளைகளை அம்மா அப்பா அங்கே படகிலே ஏறி மீன் பிடிக்க செல்லுங்கள் என்று சொல்லி அங்கே அனுப்பிவிட்டார்கள். அனுப்பும்போது கடலுக்கு அவர்கள் செல்கிறார்கள். இந்த பையன் படித்து கொண்டிருந்த ஒரு பையன், கிளாடுவின் என்று சொல்லக்கூடிய ஒரு பையன், அந்த பையன் படகில அவன் படித்து கொண்டிருந்தவனை குடும்பத்தின் வறுமை நிலையை கண்டு அந்த தம்பியை அவர்கள் கடலுக்கு அனுப்பிவிட்டார்கள். அந்த தம்பியும் குடும்பத்தின் வறுமையை உணர்ந்ததினால் நம்ம அம்மா அப்பா வேணுக்குன்பா நம்மளை அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கடலுக்கு சென்று விட்டான். கடலுக்கு சென்ற போதுதான் ஒரு விபரீதம் ஏற்பட்டது உறவுகளே. அந்த கிளாடுவின் என்று சொல்லக்கூடிய அவருக்கு மூத்த ஒரு அண்ணன் இருக்கிறார். அந்த தம்பி போய் அங்கே கடலுக்கு போய் மீன் வலைய கடலிலே பாய்ச்சி விட்டு அங்கே சற்று கொஞ்சம் மாலை வேளை ஒரு 6, 6:30 மணி, 7 மணி இருக்கும். அவர்கள் தூங்கிவிட்டார்கள். அப்பொழுது அந்த புறமாக சற்று நேரம் கழித்து அவர்கள் அமர்ந்து, அவர்கள் கொஞ்சம் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிற வேளையில ஒரு மிகப்பெரிய இந்தியன் நேவி, வேறு நேவி இல்லை, இந்தியன் நேவி, அது போய் அந்த படகிலே சற்று பெரிய நேவி, ஒரு சின்ன குட்டி படகு, அந்த படகிலே அவர்கள் தூங்கி கொண்டிருந்த வேளையில் குடும்பத்தின் வறுமை நிலையை கண்டு உழைக்க வந்த மக்கள் மீது ஏதோ அன்றாட காட்சி, அன்றாட பிழைப்பு, நாம் வாழ்ந்து பிழைக்க வேண்டும். எத்தனை கனவுகளோடு வாழ்ந்திருப்பார்கள், எத்தனை அந்த உறவுகள், எவ்வளவெல்லாம் கனவு கண்டிருப்பார்கள், அந்த குடும்பத்தினார்கள் எவ்வளவு கனவு கண்டிருப்பார்கள், தன் பிள்ளையின் எதிர்காலங்களை குறித்து எவ்வளவாய் எவ்வளவாய் கனவு கண்டிருப்பார்கள் என்று தமிழ் உறவுகளை உணர்ந்து பாருங்கள்.
அப்பொழுது அந்த நேவி அந்த பின்புறமாக அந்த பின் அடியன் என்று சொல்லக்கூடிய அட்டி என்று சொல்லக்கூடிய பின்னாடி மோதிவிட்டார்கள். அந்த படகின் மீது மோதிய உடனே சிறு படகு எங்கிருக்கிறது, பெரிய உயரத்தில் உள்ள நேவி கப்பல் எங்கிருக்கிறது? மோதிய உடனே துண்டு துண்டாக போனது. அங்கே தூங்கி கொண்டிருந்த அந்த இரண்டு பேரும் தண்ணீரிலே ஒருவர் ஒருவர் மாற்றி, அங்கே 4 பேர் போயிருக்கிறார்கள், ஒருவர் மாற்றி ஒருவர் நீந்திருக்கிறார்கள். நீந்தி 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 பார்த்திருக்கிறார்கள். அங்கே ஆழக்கடல். நீந்தி பார்த்ததில் ஒருவர் சொல்லுகிறார், அந்த கிளாடுவின் என்று சொல்லக்கூடிய அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் அண்ணனை பார்த்து, அண்ணே தூரத்தில் லைட்டு தெரியுது, அந்த லைட்டை நோக்கி நீவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அந்த லைட்டை நோக்கி அவர்கள் இன்னொரு படகு லைட் அங்கே இருந்திருக்கிறது. அமாவாசை நேரம், இருட்டு, இருள் சூழ்ந்த நேரம். அப்பொழுது அங்கே இருந்தபோது அவர்கள் நீந்தி கொண்டிருக்கிறார்கள். காற்று ஒரு பக்கம் அகோரமாக அடித்துக் கொண்டிருக்கிறது. உறவுகளை கவனியுங்கள், நான் சொல்லுவது கதையல்ல, உண்மை சம்பவம், மீனவனின் சம்பவம். அப்பொழுது அங்கே சென்றிருந்த அந்த தம்பி நீந்தி கொண்டே காற்று அந்த கடல் மோதிக்கொண்டு அலை மோதிக்கொண்டு மூஞ்சில் மூஞ்சில் தண்ணியை வாரி இறைத்து அடிக்கிறது. கடலிலே நீந்தும் போது உங்களுக்கு தெரியும் கடல் அலை எவ்வளவு வேகமாய் வரும் என்று. அந்த தம்பி நீந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அண்ணன் நீந்து கொண்டிருக்கிறார். படகு நெருங்கிவிட்டது. பின்னாடி தம்பியை பார்க்கிறார், நீந்தி வருகிறார். ரெண்டு பேர் கைகளை பிடிக்கிறார்கள், முடியவில்லை. ஒருவர் மாற்றி ஒருவர் நீந்தி தூக்கி தூக்கி விட்டு நீகிறார்கள், முடியவில்லை. கடைசி சகோதரன் கிளாடுவின் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அண்ணன் நீங்கள் நீந்தி போங்கள், நான் இப்படி நீந்தி போனால் நாம் யாருமே பிழைக்க மாட்டோம், யாராவது ஒருவர் தான் குடும்பத்துக்கு தேவை என்று ஆகிவிட்டது. ஆகவே நாம் இப்பொழுது இருக்கிறது இரண்டு பேரும் இறந்துவிட்டால் குடும்பத்தை காப்பாற்ற முடியாதண்ணா என்று சொல்லி ஒரு மிகுந்த கண்ணீரோடு அந்த கிளாடுவின் என்று சொல்லக்கூடியவன் 10th படித்த ஒரு பையன் குடும்ப வறுமை நிலைக்காக தன் சகோதரனோடு கடலுக்கு சென்றார். கடைசியில் அது மரண நாளாக இருந்திருக்கிறது, மரண நாளாக இருந்திருக்கிறது. கடைசியில் அந்த பையன், அந்த கிளாடுவின் என்று சொல்லக்கூடிய பையன் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரிலே தன் சகோதரனுடைய கையை விட்டு, அண்ணன் நீந்தி போங்கள் என்று சொல்லி, என்னால் நீய முடியவில்லை, என்னால் நீந்தி செல்ல முடியவில்லை அண்ணன் என்று சொல்லி அந்த சகோதரன் தன் கையை விட்டு விட்டான். தன் அண்ணனின் கைகளில் இருந்து பிடித்திருந்த கையை விட்டு விட்டான். சக தோழர் இரண்டு தோழர்களும் நீந்தி கொண்டிருந்த வேளையிலும் யாராலும் ஒன்று செய்ய முடியவில்லை. தண்ணீருக்குள் போய்விட்டான். தண்ணீருக்குள் போய்விட்டான். மக்கள் உறவுகளே, ஒரு நேவி பண்ணின வேலை, இந்தியன் நேவி பண்ண வேலை, காசு பணம் கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்ற முடியுமா? கடலிலே ஒரு சிக்னல் இருக்கும், எப்பயுமே ஒரு லைட்டு கட்டியிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் பார்க்காம இந்த நேவி வந்து மோதி ஒரு உயிர் போச்சு. படிக்கக்கூடிய ஒரு மாணவன், கஷ்டப்படுற மாணவன், பணத்தை கொடுத்து எந்த உயிரையும் வாங்க முடியாது. போன உயிர் போனதுதான். இந்திய நேவியுடைய அலட்சியம், அந்த அலட்சியத்தால், அந்த அலட்சிய சம்பவத்தால் தான் இவ்வளோ காரியங்கள் நேர்ந்தது. 3 நாள் தேடுகிறார்கள், 2 நாட்கள் தேடுகிறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். தண்ணிக்குள் போன மனுஷனை காணப்படவில்லை, காணவில்லை, காணவில்லை என்று தான் வருகிறார்கள். அங்கே போய் நேவி கேம்புகளெல்லாம் போய் சொல்லுகிறார்கள். மறுபடியும் அலசி பார்த்து போகிறார்கள். கடைசியில் ஒரு படகு மூலியமாக 3 நாள் கழிச்சு அந்த கிளாடுவில் என்று சொல்லக்கூடிய மனுஷனுடைய அந்த பாடி, அந்த உடல் கடலின் மேலே மிதக்கிறது. உடனே அந்த கடலில் அலையிலிருந்து மீட்டு அவர்கள் பிரேத பரிசோதனைக்கு அனுப்புகிறார்கள். பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி கிளாடுவின் இறந்து 3 நாட்கள் ஆகிறது. அவர் துடித்து இறந்திருக்கிறார், துடி துடித்து தான் இறந்திருக்கிறார் என்று சொல்லி. சதை ஒரு பக்கம் இல்லை, அழுகிய நிலை உடல். ஒரு மீனவனின் அவலங்களை இந்த யூடியூப் வாயிலாக ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அவலங்களை நான் உங்களுக்கு பதிவிடுவேன். நிறைய பேர் யூடியூப் தளத்தில் மீன்பிடியை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள் மீனவர்கள். நான் அப்படியல்ல, வழியை உணர்ந்தவன், மீனவனின் வழியை உணர்ந்தவன். நீங்கள் கேட்கிற நீங்கள், பார்க்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு விஷயமும் ஒரு கதையல்ல, உண்மை சம்பவங்களை வெளியிடுவேன், உண்மை சம்பவங்களை வெளியிடுவேன். இந்த கவர்மெண்ட் அந்த ஏழை மகனை கொன்றுவிட்டது. ஏழை மகனுக்கு 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் கொடுத்து என்ன செய்வது? அவன் உயிரோடு இருந்தால் எத்தனை லட்சங்களோ சம்பாதிப்பான், எத்தனை கோடிகளையே சம்பாதிப்பான். ஆனால் கொடுக்கிற 1 லட்சம் 2 லட்சம் மானங்கெட்ட காசுக்காக யாரும் வாழலை. அவன் நினைச்சா எவ்வளவோ சம்பாதிப்பான். அரசாங்கம் ஏமாத்தி கொண்டிருக்கிற ஒரு வேலை என்ன தெரியுமா? 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து ஏமாத்துறது. மீனவன் உழைச்சா எவ்வளவோ உழைப்பான். மீனவன் செத்து போக மாட்டான், இதோட முடிஞ்சு போக மாட்டான், அவன் ஒளிஞ்சு போக மாட்டான். அவன் உழைக்கும் வர்க்கம். காற்று, கடல், அலை என பார்க்காமல் உழைக்கும் உள்ளம் கொண்டவன், தைரியமானவன், எந்த காற்றையும் மோதி அடித்து செல்லக்கூடியவன், கடல் அலைகளை பீறி பாய்ந்து ஓடி வரக்கூடிய கடல் அலைகளையும் அவன் மோதி அடித்து அதிலிருந்து பாய்ந்து செல்லக்கூடியவன் மீனவன். Is a fisherman, is a powerful fisherman. Next வீடியோவில் அடுத்த கதையுடன் உங்கள் பிரபாகரன் சந்திக்கிறேன்.